ஸோ autoimmune disease அப்படின்னா ஸோ இந்த வெள்ளை அணுக்களின் வேறுபட்ட செயல்பாடு, மாறுபட்ட செயல்பாடு அப்படின்னு சொல்றதுனால வரதுனா வரக்கூடிய நோய் இந்த autoimmune disease. இறைச்சி வகைகள், ரெட் மீட்னு சொல்கிற இறைச்சி வகைகளை அவாய்ட் பண்ணுறது, வெஜிடேரியன் டயட் மோஸ்ட்டாக எடுத்துக்கிறது, இது மாதிரி பண்ணுனா கொஞ்சம் நோயோட வீரியம் கம்மியாகுங்கிற மாதிரி. அது போக ஃபிசியோதெரப்பிங்கிறது இந்த எல்லா நோய்களுக்கும் காமனாக யூஸ் ஆகும். வணக்கம், நான் doctor Nagendran from Sri Ramakrishna Hospital, department of rheumatology. இன்னைக்கு autoimmune disease, அதாவது தன்னுடல் தாக்குதல் நோய் அப்படின்னா என்னங்கிறத பற்றி பேச போகிறோம். ஸோ autoimmune disease அப்படின்னா ஸோ இந்த வெள்ளை அணுக்களின் வேறுபட்ட செயல்பாடு, மாறுபட்ட செயல்பாடு அப்படின்னு சொல்றதுனால வரதுனா வரக்கூடிய நோய் இந்த autoimmune disease. ஸோ நம்ம உடம்புல சிவப்பணுக்கள், வெள்ளை அணுக்கள் அண்ட் தட்டணுக்கள், இது மாதிரி மூணு வகையான அணுக்கள் ரத்தத்தில் ஓடிட்டு இருக்கும். அதில் வெள்ளை அணுக்கள் இந்த நோய் எதிர்ப்பு சக்திக்கு யூஸ் ஆகும். ஸோ வெளியிலிருந்து இன்ஃபெக்ஷன், கிருமிகள், கிருமி தொற்று இது மாதிரி ஏதாவது வந்துச்சு அப்படின்னா அதை எதிர்த்து போராடுற வேலை இந்த வெள்ளை அணுக்களோடது. ஸோ பட் அது அந்த வேலைகளை விட்டுட்டு மாறுபட்ட செயல்பாடு, அதாவது உங்களுடைய ஓன் பாடியவே அட்டாக் பண்ணுது அப்படின்னா அந்த டைமில் உங்களுக்கு ஆட்டோ இம்யூன் டிசீஸ்ங்கிறது டெவலப் ஆகும். ஸோ இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸில் பல வகையான நோய்கள் இதில் உள்ளடங்கும். ஸோ இந்த சிஸ்டமிக் லூப்பஸ் எரித்தேமாட்டோசஸ், அதாவது லூப்பஸ்ன்னு சொல்லக்கூடிய நோய், ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ், சரவாங்கி, சிஸ்டமிக் ஸ்க்ளீரோசிஸ் அதாவது தோல் சுருக்கவாதம், மயோசைட்டிஸ் அதாவது தசைவாதம், ஸோ வாஸ்குலைட்டிஸ் இரத்த குழாய் இரத்த நாள அழற்சி அப்படின்னு பல வகையான நோய்கள் இந்த ஆட்டோ இம்யூன் டிசீஸில் உள்ளடங்கும். இந்த நோய்களுக்கு என்னென்ன அறிகுறிகள் வரும்னு பார்த்தா பொதுவாக காமனாக இந்த எல்லா நோய்களுக்கும் சில காமனான அறிகுறிகள் வரும். அது என்னென்னா மூட்டுக்கு மூட்டு வலிகள், வீக்கம், காலையில் எந்திரிச்ச உடனே ஸ்டிஃப்னஸ் இருக்காது, போக ஸ்கின் ரேஷஸ் அதாவது தேமல், அரிப்பு இந்த மாதிரி வர்றது, மாச கணக்கில் ஃபீவர், காய்ச்சல் வர்றது, அது போக வாய் வறட்சி, கண்ணு வறட்சி, இல்லை தண்ணியில் கை வைக்கிறப்ப கை கலர் மாறுறது, இந்த மாதிரி சில பல அறிகுறிகள் வர்றப்போ நீங்கள் ஒரு ருமட்டாலஜிஸ்ட் மருத்துவரை போய் பார்க்க பார்க்கணும். ஸோ அந்த டைமில் அவங்க சில பல பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு என்ன நோயின்னு கரெக்டாக டயக்னோஸ் பண்ணி அதற்கான ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த நோய்கள் எல்லாமே வந்து வர்றதுக்கு ப்ரிவென்ஷனுங்கிறது எதுவும் கிடையாது. ஸோ வந்தால் சில பல ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி டயட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இறைச்சி வகைகள், ரெட் மீட்னு சொல்கிற இறைச்சி வகைகளை அவாய்ட் பண்ணுறது, வெஜிடேரியன் டயட் மோஸ்ட்டாக எடுத்துக்கிறது, இது மாதிரி பண்ணுனா கொஞ்சம் நோயோட வீரியம் கம்மியாகுங்கிற மாதிரி. அது போக ஃபிசியோதெரப்பிங்கிறது இந்த எல்லா நோய்களுக்கும் காமனாக யூஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி எந்த நோய் வந்தாலுமே அதற்கு உடற்பயிற்சி மற்றும் எக்ஸசைஸ் தெரப்பி ரொம்ப மஸ்ட்டு. ஸோ கிட்டத்தட்ட இருபது டு முப்பது சதவீதமான நோய்களை அது ஃபிசியோதெரப்பிங்கிறது கண்ட்ரோல் பண்ணும். ஸோ அது போக ஒவ்வொரு நோய்களுக்கு தகுந்த மாதிரி அதற்கான மருத்துவமும் பார்த்து கொள்ள வேண்டும். நன்றி.